அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல மரபு கவிதை தலைப்புல நாமக்கல் கவிஞர் அவர்கள் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை காலம் அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வரை தமிழ் அறிஞரும் கவிஞரும் ஆவார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது போன்ற தேசபக்தி பாடல்களை பாடிய இவர் தேசியத்தையும் காந்தியத்தையும் போற்றியவர். முதலில் பால கங்காதர திலகர் போன்றவர்களின் தீவிரவாதத்தால் ஈர்க்கப்பட்ட இவர் மகாத்மா காந்தியின் கொள்கைகளால் ஆட்கொள்ளப்பட்ட பின் அறப்போராட்டத்தால் மட்டுமே விடுதலை பெற முடியும் என்று முடிவுக்கு வந்தவர். ஆரம்ப காலத்துல திலகரோட தீவிரமான ஆதரவாளராக தான் இருக்கிறார். மகாத்மா காந்தியோட கொள்கைகளை படிச்சு அதற்கு ஆளான பின்பாக அறப்போராட்டத்துக்கு தனது பாதையை மாற்றிக்கொண்டவர். இவரது கவிதைகள் சுதந்திர போராட்டத்தை பற்றியும் அகிம்சை பற்றியும் இருந்ததால் இவர் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகின்றார். வாழ்க்கை குறிப்பு அப்படின்னு பாக்குறப்ப பழைய சேலம் மாவட்டம், தற்போது நாமக்கல் மாவட்டம் அழைக்கப்படுது. மோகனூர்ல வேங்கடராமன் பிள்ளைக்கும் அம்மணி அம்மாளுக்கும் மகனாக பிறக்கிறார். இவர் வந்து இவர் தந்தையருக்கு எட்டாவது குழந்தை. நாமக்கல்லையும் கோயம்புத்தூர்லையும் பள்ளி கல்வியை படிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல வந்து திருச்சி பிஷப் ஹீபர் பள்ளியில பிஏ கல்வியை முடிக்கிறார். ஆரம்ப காலத்துல அரசு பணியில தான் இருக்கிறார். தாசில்தார் அலுவலகத்தில் எழுத்தராகவும் பின்னர் தொடக்கப்பள்ளி ஆசிரியராகவும் பணியாற்றார். பின்னால் தீவிர அரசியலுக்கு வந்து திருச்சி மாவட்ட காங்கிரஸ் செயலாளராகவும் கரூர் வட்டார காங்கிரஸ் தலைவராகவும் நாமக்கல் வட்டார காங்கிரஸ் தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறாரு. தேசபக்தி மிக்க தனது பேச்சினால் பல இளைஞர்களை தேச தொண்டராக மாற்றியவர் இவர். அரசோட தடை உத்தரவை மீறி கூட்டங்களில் சொற்பொழியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு ஓராண்டு சிறை தண்டனை பெற்றவர். காந்தி வந்து தண்டியில உப்பு சத்தியாகிரகம் உப்பு காய்ச்சறப்போ இவங்க திருச்சியிலிருந்து வேதாரண்யம்க்கு உப்பு காய்ச்சி போறாங்க ராஜாஜி தலைமையில. அப்பதான் அவர் வந்த வழிநடை பாடலாக கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுங்கிற பாடலை பாடிட்டே போறார். அதுல கலந்துட்டு சிறை செல்றார். ஓராண்டு அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்படுது. தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞர் அப்படிங்கிற பெருமையும் பத்மபூஷன் பட்டமும் அவர் தேடி வருது. சாகித்ய அகாடமி குழுல தமிழ் பிரதிநிதியாக இவர் பொறுப்பு வகிச்சிருக்காரு. தமிழ் நின்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா என்ற வீர நடைக்கு வித்திட்ட அவர் நினைவாக அவர் வாழ்ந்த இல்லம் நினைவில்லமாக அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள அரசு தலைமைச் செயலக பத்து மாடி கட்டிடத்திற்கு நாமக்கல் மாளிகை, நாமக்கல் கவிஞர் மாளிகை அப்படின்னா இன்னைக்கும் அவர் பெயரை சுட்டியிருக்காங்க. இன்னைக்கும் அந்த பெயரை தான் அது அழைக்கப்படுது. இவரின் மலைக்கள்ளன் நாவல் எம்ஜிஆர் நடித்து மலைக்கள்ளன் என்ற பெயரிலேயே திரைப்படமாக வந்தது. மிக ரொம்ப அற்புதமான சுவாரஸ்யமான நாவல் கூட. கவிஞரின் நாட்டுப்பற்றுங்கிறப்ப முத்தமிழிலும் ஓவியக்கலையிலும் வல்லவர். சிறந்த ஓவியர், சிறந்த விடுதலை போராட்ட வீரர். உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்றதால் சிறை தண்டனையும் அடைந்தார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேர்வீர் என்ற பாடலை உப்பு சத்தியாகிரக தொண்டர்களின் வழிநடை பாடலாக பாடி செல்வதற்காக இவர் இயற்றிக் கொடுத்தார்.
புகழ்பெற்ற மேற்கோள்கள் பார்க்கிறப்போ, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அதற்கோர் குணமுண்டு, தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கிலே ஒத்துக்கொள். இதெல்லாம் நாமக்கல் கவிஞரோட புகழ்பெற்ற வரிகள். மொழிப்பற்றுன்னு பார்க்குறப்ப தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ் அன்னைக்கு திருப்பணி செய்வோமே. அவர் தமிழ்தாய் வாழ்த்து ஒன்று பாடியிருக்காரு. அதுல சொல்றாரு, தமிழ் அன்னைக்கு திருப்பணி செய்வோமே, தரணிக்கு ஓரணி செய்வோமே, அமிழ்தம் தமிழ்மொழி என்றாரே அப்பெயர் குறைவது நன்றாமோ என்று பாடியிருக்கிறார் இவர் தமிழ்தாய் வாழ்த்துல. அது படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப இசை நாவல்கள் மூன்று, கட்டுரைகள் பன்னிரண்டு, தன் வரலாறு ஒன்று, புதினங்கள் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, நாடகம் இரண்டு, உரைநடை நூல்கள் இரண்டு, மொழிபெயர்ப்பு நான்கு. அவரது படைப்புகளை பட்டியலிட்டிருக்காங்க பாருங்களேன். அவளும் அவனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு, அரவணை சுந்தரம் நாடகம், இசைத்தமிழ், என் கதை சுயசரிதம், கம்பன் கவிதை இன்பக்குவியல், கம்பனும் வால்மீகியும், கவிஞன் குரல், கவிதாஞ்சலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வருது, கற்பகவல்லி புதினம், காதல் திருமணம் புதினம், காணாமல் போன கல்யாண பெண் புதினம், காந்தி அஞ்சலி, காந்திய அஞ்ச அரசியல், கீர்த்தனைகள், சங்கிலி குறவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வருது, சங்கொழி, தமிழன் இதயம், தமிழ் மொழியும் தமிழ் அரசும், தமிழ்தேன், தாயார் கொடுத்த தனம், திருக்குறளும் பரி பரிமேல் அழகரும், திருவள்ளுவர் திடுக்கிடுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வருது, திருக்குறள் கருத்துரை, திருக்குறள் புது உரை, தேசபக்தர் மூவர், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், பிரார்த்தனை, மரகதவள்ளி புதினம், மலைக்கள்ளன் புதினம், மாமன் மகள் நாடகம், வள்ளுவரின் உள்ளம். மத்திய அரசு மாநில அரசும் செய்த சிறப்புன்னு பார்க்கிறப்போ கவிஞரின் நாட்டுப்பற்றை போற்றும் வகையில் மாநில அரசு அவரை அரசவை கவிஞராகவும் பின்னர் தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் நியமித்து சிறப்பித்தது. இப்ப சட்ட மேலவை கிடையாது. அப்போ ஒரு அவர் இருந்த காலகட்டத்தில் அதுல உறுப்பினராக இவர் இருந்திருக்கிறார். மத்திய அரசு அவருக்கு பத்மபூஷன் விருதளித்து போற்றியுள்ளது. நினைவு இல்லம் அப்படின்னு பார்க்கிறப்ப தமிழ்நாடு அரசு அவர் வாழ்ந்த நாமக்கல்லில் உள்ள இல்லத்தை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை நினைவு இல்லமாக்கியுள்ளது. இந்த இதில் நூலகம் ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. மேலும் சென்னையில் உள்ள அரசு தலைமைச் செயலக பத்து மாடி கட்டிடத்துக்கு இவர் பெயர் சூட்டியுள்ளது. தட்டார தெரு என்று அழைக்கப்பட்டு வந்த இவர் வாழ்ந்த தெரு கவிஞர் ராமலிங்கம் தெரு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சேலம் அருங்காட்சியகத்தில் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அவர்களின் உடைமைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இத்துடன் நாமக்கல் கவிஞர் அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் யூஜிடிஆர்பி நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.